வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் நாம் இந்த பதிவில் பிறக்க போகும் ஏப்ரல் மாதத்திற்கான சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன என்பதனையும் அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று சப்தமி திதியில் மூலம் நட்சத்திரத்தில் வரியான் நாமயோகத்தில் யோகத்தில் அமிர்தயூகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான ஏப்ரல் மாதம் பிறக்கிறது இம்மாத நிலைகளை பார்க்கும் போது மேசத்தில் குரு பகவானும் கன்னிராசியில் கேது பகவானும் தனுசு ராசியில் சந்திர பகவானும் கும்ப ராசியில் சனி பகவானுடன் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்கின்றனர் மீன ராசியில் சூரிய பகவான் ராகு பகவான் சிக்கிய பகவான் புதன் பகவான் இணைந்துள்ளனர் இம்மாத கிரகப்பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சூரிய பகவான் மேசராசிக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கும் இடப்பெயர்ச்சி அடைகின்றனர் அதே போல் இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்து மேசராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் விருச்சிக ராசி அன்பர்களே இந்த மாதம் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் உண்டாகும் பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படும் தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையுடன் இருப்பது நல்லது அரசாங்க காரியங்கள் எழுபறியாகும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புகள் உண்டு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும் வீடுமனை வாங்கும் முயற்சி அனுகூலமாக முடியும் ஆனால் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமான வரை பொறுமையை கடைபிடிக்கவும் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும் நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும் அலுவலகத்தில் பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும் ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும் சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள் சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மாத முற்பகுதியில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும் ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம் சேர் மூலம் ஆதாயம் வரும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலைச்சுமை கூடுதலாகவே இருக்கும் கலைத்துறையினர் கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியிருக்கும் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது வீண் அலைச்சல் தடை தாமதம் ஏற்படலாம் கவனம் தேவை புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அரசியல் துறையினர் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம் கவனம் தேவை வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது மனத்துயரம் நீங்கும் சிற்றின்ப செலவு அதிகரிக்கும் மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படும் காரணமே இல்லாமல் வீண்பழி சுமக்க நேரும் ஒதுங்கி சென்றாலும் வலிய வந்து சிலர் சண்டை போடலாம் கவனமாக இருப்பது நல்லது மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் நட்சத்திர பலன்கள் விசாகம் நான்காம் பாதம் இந்த மாதம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும் எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும் பிள்ளைகளுக்காக பாடுபடுவீர்கள் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் கூடும் அனுஷம் நட்சத்திரம் இந்த மாதம் இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவு பெறும் மனதில் உற்சாகம் அதிகரிக்கும் உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும் தேவையான உதவிகள் கிடைக்கும் கடன் பிரச்சனை குறையும் முன்னேற தேவையான உதவிகள் கிடைக்கும் கேட்டை நட்சத்திரம் இந்த மாதம் வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும் எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுவதற்கு பதிலாக விமர்சனம் செய்வார்கள் திடீர் கோபம் நன்மை தரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் வழிபாடு செய்வதும் செம்பருத்தி அருளை மலர்களால் சூரியனை அர்ச்சனை செய்வதும் வெற்றிக்கு வழிவகுக்கும் எதிர்ப்புகள் நீங்கும் அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று சிறப்பு பரிகாரம் கடன் சீக்கிரம் அடைபட செவ்வாய்க்கிழமை இந்த எளிய பரிகாரம் செய்யுங்கள் முருகப்பெருமான் உடனே ஓடி வந்து உதவுவார் செவ்வாய்க்கிழமை அன்று சில எளிய பரிகாரங்களை செய்வதால் விரைவில் கடனை அடைத்து விடலாம் என நம்பப்பட்டு வருகிறது செவ்வாய்க்கிழமையின் சிறப்புகள் பற்றி காண்போம் எவ்வளவு சம்பாதித்தாலும் வரவும் செலவும் சிலருக்கு சரியாக இருக்கும் சேமிப்பு என்பது உப்புக்கும் இருக்காது ஆனால் சிலருக்கு வரவை மீறியும் அதிக செலவுகள் ஏற்பட்டு கடன் போன்ற பிரச்சனைகள் வந்துவிடும் இதனால் நிம்மதியாக வாழ முடியாமல் திணறுவர் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை முருகப்பெருமான் அருள்வார் அவருடைய வழிபாட்டிற்கு ஏற்ற தினம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்றைய நாளில் கடன் பிரச்சனைகள் பணி தொடர்பான பிரச்சனைகளை நினைத்து முருகனை வழிபடலாம் செவ்வாய்க்கிழமை அன்று நல்ல செயல்களை தொடங்க ஏற்ற நாள் இல்லை என்பது பாரம்பரியமாக நம்பப்பட்டு வருகிறது ஆனால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செய்யப்படும் வழிபாடு பூஜைகளுக்கு ஆற்றல் அதிகம் என்பது ஐதீகம் செவ்வாய்க்கிழமை அன்று வரும் ராகு காலத்தில் அம்மன் துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் திருமண தடை விலகும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக தீரும் என்பது ஐதீகம் அதே போலவே துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் எலுமிச்சை மாலை போட்டு வழிபாடு செய்தால் நல்ல வேலை கிடைக்கும் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரும் என ஆன்மீக பெரியோர் கூறுகின்றனர் செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எவ்வளவு அடைத்தாலும் தீராத கடன் சுமை இருப்போர் செவ்வாய்கிழமை அன்று வீட்டில் ஒரு எளிய பரிகாரத்தை செய்தால் அவர்களுடைய மொத்த கடனம் அடைவதற்கான வழிகள் கிடைக்கும் செவ்வாய்கிழமையில் வருகின்ற செவ்வாய் ஹோரையில் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் அந்த ஒரே நாளில் மூன்று வகையான பரிகாரங்களையும் செய்தால் மட்டுமே முழு பலனையும் பெறலாம் முதல் செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் செவ்வாய் ஹோரை இருக்கிறது அப்போது பாசிப்பயறு அல்லது பச்சை பயிறு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்று வெள்ளம் போட்டு பாயாசம் செய்து பூஜை அறையில் சுவாமிக்கு படைக்க வேண்டும் வீட்டு பூஜை அறையில் விலைக்கேற்றி எங்களுடைய வீட்டின் கடன் சுமைகள் விரைவில் அடைபடுவதற்கான வழிவாய்ப்பை எங்களுக்கு கண்முன்னே காட்டுங்கள் என குலதெய்வம் தெய்வம் எல்லோரிடமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் இரண்டாவது செவ்வாய் கோரை செவ்வாய்க்கிழமை அன்று பகல் பொழுதில் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை இருக்கிறது அப்போது பச்சரிசியை சுத்தம் செய்து அதனுடன் பச்சை பயிறு வெள்ளம் ஆகியவற்றை கலந்து வீட்டு பூஜை அறையில் வீட்டிலிருக்கும் சுவாமி படத்தின் முன்பு வைக்க வேண்டும் பின்னர் நாங்கள் கோமதாவிற்கு செய்யும் இந்த தானத்தை ஏற்று எங்களுடைய கடன் சுமை குறைந்து நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க முப்பது முக்கோடி தேவர்களும் அருள் புரிய வேண்டிக் கொள்கிறோம் என மனதினுள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் உங்களுடைய வீட்டில் யாரின் பெயரில் அதிகமான கடனை வாங்கி இருக்கிறீர்களோ அவர்களின் கையால் பாசிப்பயரு வெள்ளம் கலந்த பச்சரிசியை கோமதாவிற்கு தானமாக கொடுங்கள் பசுமாட்டிற்கு இந்த தானத்தை செய்த பிறகுதான் அன்றைய தினம் பகலில் உணவு சாப்பிட வேண்டும் ஒருவேளை நீங்கள் பணிக்கு செல்பவராக இருந்தால் காலையில் இதையெல்லாம் தயார் செய்து கையில் எடுத்துக்கொண்டு சென்று விடுங்கள் உங்கள் மனதிற்குள் எல்லாவற்றையும் பிரார்த்தனை செய்துவிட்டு பணியிடத்திற்கு அருகில் உள்ள பசுமாட்டிற்கு வழங்கலாம் மூன்றாவது செவ்வாய் கோரை மூன்றாம் செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் வரும் அப்போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றுங்கள் நீங்கள் வழக்கமாக ஏற்றும் தீபத்தினை தவிரவும் மற்றொரு அகல் விளக்கில் நெய் தீபம் கட்டாயம் ஏற்ற வேண்டும் இது முருகனுக்காக ஏற்றும் தீபமாகும் இந்த தீபத்திற்கு முன்பாக நின்று கடன் அடைபடும் வழியை காட்டு அப்பனே முருகா கடனே இல்லாமல் வாழும் வாழ்வை தந்தருள் இறைவா என முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள் இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே நிச்சயம் உங்களுடைய கடன் விரைவில் அடைபடும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம